பாக்குறதுக்கு என்னவோ ஸ்டைலா இருக்கானே ரொம்ப சந்தோஷமா இருப்பான் போலையே இவளுக்கு என்ன பக்கோற எல்லா விதத்திலயும் சும்மா ஜிகு ஜிகுன்னு இருக்கா பல இருக்கா இப்படிதாங்க கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸ் இப்படிதான் இருக்கும் மற்றவனுடைய பார்வை இப்படிதான் இருக்கும் ஆனா உள்ளுக்குள்ள வயிறு எரியுதுயா வயிறு எரியுது ஏன் அப்படி எரியற நெருப்புல எண்ணெயை ஊத்தின கணக்கா இப்படி சுத்தி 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 வாயாலேயே வடை சுட்டி என்னுடைய வாழ்க்கை இப்படி பொசுக்கிட்டு இருக்கீங்க இப்படி நல்லா கேட்கணும் போல இருக்கு இருந்தாலும் என்ன பண்றது நல்ல வேணுன்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இந்த வடிவேல ஒரு காமட்ல சொல்ற மாதிரி நம்மள இப்படி தேவையில்லாத வஞ்ச புகழ்ச்சினாலேயே நம்மளால பேச முடியாம வாயை பொத்தி கை கட்டி சைலண்டா வர வேண்டியதா இருக்கு எல்லாம் என்னையதான் சொல்லணும் ஏன்னா நான் எதிர்த்து பேசுறதுக்கு மனசு வராத ஒரு ஜென்மம் கண்ணியோட குணாதிசயம் இதுதான் பேசுறவன் பரவாயில்ல பாத்துக்கலாம் ஆனா கண்ணி மட்டும் நினைச்சதுன்னா தூக்கி எறிஞ்சு பேச ஒரு செகண்ட் ஆகாது பேச மாட்டான் இந்த பேசாத கேப்பதான் சில ஜென்மங்கள் பயன்படுத்திக்கிட்டு உருட்டி விளையாடிக்கிட்டு இருக்கு உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பாத்தி விடுங்க கன்னி ராசிக்காரங்க காலமும் நேரமும் கணிந்து வந்தாலும் தன்னுடைய கஷ்டத்தை வெளிப்படுத்த முடியாம வெளிப்படுத்த இஷ்டம் இல்லாத ராசிக்காரங்க ஆனா மத்திய கஷ்டத்தை அவங்க சொல்லாட்டியும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தங்களால முடிஞ்ச உதவி தன்னோட சக்திக்கு மீறின உதவியும் செய்யறவங்க அந்த ராசிக்காரங்க கண்ணி பயம் அறியாதவங்க பலசாலிங்க திறமசாலிங்க சாமர்த்தியசாலிங்க சாதுரியத்தை கரெக்டாக பயன்படுத்தக்கூடியவங்க இருந்தாலும் ஏன் தோல்வி தொடர்ந்துகிட்டே இருக்கு ஏன் நம்ம இப்படி துவண்டு போறோம் ஏன் நம்ம மனசுக்கு வந்து பாத்தினாக்கா நிம்மதி கிடைக்கல நம்ம ஏன் உடல் ஆரோக்கியத்துல இவ்வளவு பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம் இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் வேணும் இல்லையா அந்த பதிலோடு தாங்க இந்த வீடியோ பத்தி நான் தொடங்குறேன் நம்ம தலைப்பு என்னங்க போட்டிருக்கோம் பொட்டாசி மாத்துல மூன்று யோகம் உங்களை தேடி வர போகுது முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையை வந்து பாத்தினாக்கா மிரள வைக்கக்கூடிய அளவுக்கு அற்புதமான பலன்கள் இருக்குன்னு போட்டிருக்கோம் அது என்னன்ன சூரிய பகவானுடைய ஆதிக்கத்துல தாங்க இந்த தமிழ் மாதம் பிறக்கும் அத வச்சு பாக்குறப்போ சுக்கர பகவான் தன்னுடைய சொந்த ராசிக்கு மாறுவதனால மாளவி யோகம் வந்திருக்கு புதன் பகவானும் தன்னோட சொந்த ராசியான கன்னிக்கு மாறுவதனால பத்ர உருவாகி இருக்கு கும்ப ராசிக்கு அதிபதியான சனி பகவான் அவரும் அவருடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறதுனால சஷ ராஜயோகம் உருவாகிருக்கு இதனால நம்முடைய கண்ணீர் ஆசிக்கு அற்புதமான பலன்களை தந்திருக்காங்க அது என்னன்னா சுருக்கமா சொல்லணும்னா கண்ணீர் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பொட்டாசி மாதம் அப்படிங்கிறது மாதம் முழுக்கவே உற்சாகமா இருக்க போறீங்க நல்ல ஆற்றலோட திகழ போறீங்க கேளைக்கு பொழுதுபோக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆர்வமா ஈடுபட போறீங்க ஒருத்தன் பொழுதுபோக்கு விஷயத்துல வந்துட்டு ஈடுபடுறான் அப்படின்னாவே அவனுக்கு சகல விதங்கள்லயும் நல்ல விதத்துல இருந்தா மட்டும்தான் போவாங்க உதாரணத்துக்கு சொல்லுனாக்கா ஒரு பணக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா பாட்டி பப்பு போறாங்க அப்படின்னா என்னமா இப்படிலாம் பேசுற அப்படின்னா தப்பா நினைக்கிறாங்க அதாவது சுக போகத்தை தேடி யார் ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு மற்ற விஷயங்கள்லாம் சரியா இருக்குன்னு அர்த்தம் சோ அந்த மாதிரிதான் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது சகல விதங்கள்லயும் சௌகரியமா நலமா இருக்க போகுது என்னதான் எல்லா விதங்களையும் நல்லதா இருந்தாலும் செலவுங்கிற விஷயத்துல மட்டும் நான் ஒரு இக்கு வைக்கிறேங்க என்னன்னா செலவு செய்யக்கூடிய விஷயத்துல கவனம் எடுத்துக்கணும் அதுதான் உங்களுக்கு நல்லது சில காலமாக உங்களுக்கு வந்து பொருளாதார பிரச்சனை இருந்துச்சு இல்லையா அந்த பிரச்சனைகள் தீரப்போகுது குடும்ப கஷ்டங்களும் தீரப்போகுது நிரந்தர தீர்வு கிடைக்குங்க நம்ம வீட்டு குடும்ப விஷயத்துக்கு நம்ம குடும்ப கஷ்டத்துக்கு யாராருக்கிட்டயோ போய் நம்ம ஆதரவு தேடுதாகவும் கொஞ்சம் அவங்க கிட்ட வந்துட்டு ஆலோசனை கேட்கிற மாதிரியும் நம்ம வீட்டு பிரச்சனைக்கு மத்தவங்க வந்து பஞ்சாயத்து பண்ற மாதிரி இருந்துச்சு இல்லையா அந்த மாதிரி நிலை மாறி நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது பிரச்சனைங்கிறதே ஒழிய போகுது பணியிடங்கள்ல பணிபுரியக்கூடிய இடங்கள்ல கண்ணீராசிக்கு சக ஊழியர்கிட்ட அணுகுமுறையும் நட்பிலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் சுற்றி இருக்கிறவங்க உங்களை கண்திருஷ்டியோட தான் பார்த்துட்டு இருக்காங்க குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு வந்தோம்னா அவங்க கிட்ட ஆலோசனை பெறுவது லாபத்தை ஏற்படுத்துங்க இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு பயண வாய்ப்புகள் இருக்கு இல்லையா அந்த பயண வாய்ப்புகளும் லாபத்தை கொடுக்கும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்து லாபத்தை பெற போறீங்க நீண்ட நாட்களாக நிலுவையில இருந்து வந்த உங்களுடைய பணம் கைக்கு வந்து சேரப்போகுது குழந்தைகள் மற்றும் தொழில் ரீதியா பாக்குறப்போ உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் விலக போகுது காதல் உறவுகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இனிமையா இருக்க போகுதுங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல குடும்பத்துல நிம்மதி அதிகரிக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்குங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன சங்கடங்கள் விலகி ஒற்றுமை பலப்படும் பிள்ளைங்க கிட்ட பாசம் அதிகரிக்கும் பெற்றோர்கள் உறவுக்காரர்களுடைய அரவணைப்பு அதிகமா கிடைக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் பயணங்கள்ல நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு செய்யறது மட்டும் ரொம்ப நல்லதுங்க பழைய பாகிகள் வசூலிப்பதுல கொஞ்சம் வேகம் காட்ட போறீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்குங்க பொதுபடியா சொல்லணும்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ராசிக்கு பல விதங்கள்ல நன்மைகளை கொடுத்துருக்குன்னு நம்ம ஆரம்பிக்கலாம் இப்ப நம்ம நட்சத்திர பழங்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு கூடுதல் தெளிவு கிடைக்கும் இந்த வீடியோ பத்தி பார்த்து முடிக்கும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சுங்கிறத உறுதி பண்ணிக்கலாங்க கண்ணிய பொறுத்த நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது சிறப்பான மாதமா பிறந்திருக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ள அதாவது சிறப்பான மாதம் அப்படிங்கிறது எங்கெங்க எந்தெந்த கிரகங்களுடைய அமைப்புனால அதாவது கேது பகவானும் சூரிய பகவானும் ஒரு ஜென்ம ராசிக்குள்ள இணைந்து இருக்கிறதுனால முக்கியமா முன்னோர்களுடைய வழிபாடு உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும் உடைய முயற்சிகளை வெற்றியா மாத்துறாங்க யாரு சூரிய பகவானும் கேது பகவானும் கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல லாபம் உண்டு ராகு பகவானால நண்பர்களுடைய சுயரூபம் உங்களுக்கு தெரியுங்க நல்லவன் யாரு கெட்டவன் யாரு உண்மையாவே உற்ற நண்பன் தானா இல்ல உசுர வாங்கக்கூடிய நண்பனா அப்படிங்கறத காட்டி கொடுத்துருவாரு வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துகிட்டீங்க அப்படின்னாக்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதி நீடிச்சு நிக்குங்க அடுத்தா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் பார்வையா உங்க ராசிக்கு பார்க்கறதுனால எந்த விதமான சங்கடங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு இருந்தாலையும் சரி வந்தாலையும் சரி வந்த வழியே அதாவது வந்தது தடம் தெரியாம போயிடும் உடைய செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே உயரக்கூடிய காலகட்டம் குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும் தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி போகும் உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் அதிகரிக்கும் தொழில முன்னேற்றம் உண்டாகும் தடைபட்டு வந்த வேலைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடைபெற போகுது புதிய நண்பர்கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க ஏன்னா பழக்கப்பட்ட நண்பனே நம்மள பதம் பாத்துர்றாங்க இதை புதுசா வந்து ஒரு நண்பன் அப்படின்னு ஒரு வந்தானா அவங்க கிட்ட நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லது முக்கியமா தொழில் ரகசியங்களை யார்கிட்டையும் தெரிவிக்காமல் இருப்பது சிறப்பு இப்போ நீங்க தொழில கட்டி பார்க்கணும் அப்படின்னாக்கா அந்த தொழிலுடைய ரகசியத்தை காப்பாத்தினா மட்டும் தான் முடியும் சோ கன்னி ராசிக்காரங்களே எப்பவும் போல உளறுவாய வச்சுட்டு உளராம தொழில் ரீதியா இருக்கக்கூடிய ரகசியத்தை உங்களுக்குள்ளயே வச்சுக்கோங்க முக்கியமா மாதம் முழுவதுமே சுக்கர பகவான் புதன் இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால வருமானத்தை உயர்வா கொடுக்குறாங்க பல விதங்கள்ல வருமானம் வரப்போகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும் பொன் பொருள் சேர்க்கை உண்டுங்க உங்களை பொறுத்திருக்கும் சந்திர பகவானுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது அதாவது சந்திராஷ்மம் அப்படிங்கிறது செப்டம்பர் இருபது அந்த ஒரு நாள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர் இருபத்தி மூணு இருபத்தி எட்டு அக்டோபர்ல ஒன்று ஐந்து பத்து பதினான்கு இந்த ஆறு நாட்கள்ல அதிர்ஷ்டகரமான நாட்களா இருக்கிறதுனால இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் பல மடங்கு பெருகி வரும் பரிகாரம்னு கேட்டாக்கா ஆட்சி புரீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் அடுத்ததான் அஸ்தம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நினச்சத நினைச்ச மாதிரி சாதிக்கணும் அப்படிங்கிற திறமையோட பிறந்த உங்களுக்கு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நன்மையை கூடிய மாதமா பிறந்திருக்கு காரணம் குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்து வந்த சங்கடங்களை இல்லாமல் செய்ய போறாரு உங்களுடைய திறமைகள் இப்போது வெளிப்படும் உங்களுடைய திறமைகளை நீ வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும் உங்களை எல்லாம் சே இவளாம் ஒரு ஆளா இவளம் ஒரு ஆளா அப்படின்னு உங்களை அலட்சியப்படுத்துறாங்க இல்லையா அவங்களாம் உங்களுக்கு திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை போகுது செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே அதிகரிக்க தொடங்குங்க எதிர்பார்த்து வந்த நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும் உத்தியோக பணிகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் சகோதரர்களுடைய வகையில உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக நீண்ட நாட்களாக முயற்சி செய்றீங்களா தெய்வ அருளால நல்ல தகவல் கிடைக்கும் உடைய ராசிநாதன் புதன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால புதுசா இடம் வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு இருக்கு ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவது நீங்க கேட்டிருந்த பணம் கைக்கு வருவது இந்த மாதிரி எல்லா விதங்களையும் உங்களுக்கு நல்லதவே அடுத்த அடுத்து அடுத்தடுத்து நடத்த போறாரு யாரையுமே நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்காம இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கதான் வெற்றியாளர் வேலையை பற்றி சிந்தனை அப்படிங்கிறது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் மாதிரி நம்ம செய்யற வேலை கரெக்டா இல்ல வேற மாதிரி ஏதாவது செய்யலாமா அந்த பொருளாதார ரீதியை வந்துட்டு மேம்படுத்துறதுக்கான சிந்தனை மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த சிந்தனை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு உந்து சக்தியா தாங்க இருக்குங்க சூரியன் உங்களை நோக்கி செயல்பட வைக்கிறார் இதனால ஓய்வு உறக்கம் இது எல்லாத்தையுமே மறந்து செயல்பட போறீங்க அதற்கான முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய ஒரு நிலையை இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்கலாம் பொதுவா இந்த மாதம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கைய பொன்னான மாதம் மாத்தி இருக்கு நீங்க மண்ணை தொட்டாலையும் அது பொண்ணாக மாறும் அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மரியாதை அதிகரிக்கும் ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தொழிலில் ஈடுபட்டு கண்ணீர் ராசிக்காரங்களுக்கு மரியாதை அதிகரிக்கும் விவசாய பணிகளில் ஈடுபட்டுக்கூடிய தொழிலாளர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நல்ல லாபம் கூடக்கூடிய காலகட்டம் உங்களை பொறுத்திருக்கும் சந்திர பகவானுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் இருபது இருபத்தி ஒன்று இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர் மாதத்துல இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பது அதுவே அக்டோபர் மாதம் இரண்டு ஐந்து பதினொன்னு பதினான்கு இந்த ஆறு நாட்கள் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய நாட்களா இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்ட சொர்ணபுரீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் அடுத்த சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மன உறுதியோட வாழ்ந்து வரக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரங்களே உங்களை பொறுத்த இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு உங்களுடைய நாதன் இருக்கா இல்லையா அவரு வந்து நீங்க நினைச்சது எல்லாமே நினைச்ச மாதிரி சாதித்து கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தியிருக்காரு வெளியூர் பயணமும் லாபத்தை கொடுக்கும் மத்தவங்களால நீங்க பாராட்டப்படுவீங்க சுக்கர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால வருமானம் உயரும் பொன் பொருள் சேரும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும் சிலருக்கு சில வேலைகள்ல ஈடுபட்டு அதனால நெருக்கடிகளுக்கு ஆளாக வேண்டியதுக்கும் வாய்ப்பு இருக்கு இதனால எங்கும் கவனம் எதிலும் கவனம் பண விவகாரத்துல முக்கியமா எச்சரிக்கை அவசியங்க புதுசா முதலீடு பண்றீங்க அப்படின்னாக்க ஒன்றுக்கு பல முறை யோசித்து அதன் பிறகு செய்வது நல்லது இப்ப நான் கவனமா இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா அது வந்து அப்படியே சரி செய்யறதுக்கு குரு பகவானுடைய பார்வை வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை தாமதங்களை தவிடு போடியாக காத்துக்கிட்டு இருக்காரு இதனால உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே உயருங்க புதுசா சொத்து வாங்குவீங்க உங்களுடைய எண்ணங்கள் எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி நிறைவேறும் தடைப்பட்ட வேலைகள் கடகடன் நடக்கும் உறவுகள் உங்களை எல்லாமே தேடி வருவாங்க உங்களை உதாசனப்படுத்தவங்க உதவியை நாடி வருவாங்க ராகுவால நன்மைகள் அதிகரிக்கும் புதிய நட்புகள் அவங்க கிட்ட பழகிறப்போ கவனமாக இருக்கணும் முக்கியமா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஆணா இருந்தீங்கன்னாக்கா பெண்கள் கிட்டியும் பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் கிட்டியும் ஓரடி தள்ளி இருப்பது நல்லது முக்கியமா உங்களுடைய பர்சனல் விஷயத்தை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது சிறப்பு வழக்கமான வேலைகளை எல்லாமே நீங்க கரெக்டா செஞ்சுகிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்க லாபத்தை கொடுக்கும் ஆனா ஒரு விஷயம் மட்டும்ங்க இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கவனமா இருக்கீங்க எந்த ஒரு செயல்பாடுலயும் கொஞ்சம் திட்டமிட்டு ஈடுபடுறீங்க அப்படின்னாக்க நல்லது தொடரும் உத்தியோக பணிகள்ல கவனமா இருக்கணும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்து தடைகள் விலகுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரபகவனுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் இருபத்தி இரண்டு இந்த ஒரு நாள் மட்டும் எங்கும் கவனம் இதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாள்னு கேட்டீங்கனாக்கா செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்று இருபத்தி ஏழு அக்டோபர் ஐந்து ஒன்பது பதினாலு இந்த ஐந்து நாட்கள் அதிர்ஷ்டத்தை அதிகப்படியான எதிர்பார்ப்புகளோடு நீங்க பயன்படுத்திக்கலாங்க இந்த நாள் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் பல மடங்கு பெருகி வரும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா சொர்ண காலீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகுங்க சகல விதங்களையும் கண்ணீர் ராசிக்காரங்களே பயமரியாத தன்னம்பிக்கை தைரியம் படைத்த உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் கடந்து வந்திருக்கீங்க இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம்னே சொல்லும் புரட்டாசி மதம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை தான் கொண்டு வந்திருக்கு சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டீங்க சரியான இடங்கள்ல கவனமா செயல்பட்டீங்க அப்படின்னா மட்டும் போதுங்க எல்லா விதங்களையும் நன்மைகள் தொடரும் நம்முடைய வீடியோ பொது பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே ராசிக்கு கவலை மறந்த நாட்களாகவே அமையணும் சொல்லி வாழ்க்கை வளமாக மாறணும்னு சொல்லி அந்த கடவுள் கிட்ட மனசார வேண்டுதல வைக்கிறோம் கண்ணியை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க இது தாண்டி ஏதாவது சந்தைகள் இருந்தாங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் வாழ்க வளமுடன்